சில குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு குட் ஆஃப்டர்நூன்பா. நான் தான் கௌதம் பேசிகிட்டு இருக்கேன். எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஸ்கூல் லீவ் பண்ணால் ஒரு அப்படியே கண்ண மூடி திறக்கிறதுக்குள்ளே ஸ்கூல் லீவ் முடிஞ்சிருச்சுப்பா. நாளைக்கு உங்களுக்கு பள்ளிகள் திறப்புங்கிறாங்க. நாளைக்கு பள்ளிகள் திறப்பு இருக்கா இல்லையா, இல்லை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லி ஆஃபீஸில் பார்த்தாலும் அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க, ஓகேங்களா? ஓகேப்பா, இது வரைக்கும் இந்த ஆஃபீஸில் அனௌன்ஸ்மெண்ட் இது வரைக்கும் நான் வர கிடையாது. வருமானு கேட்டிங்கன்னா வாய்ப்புகள் இருக்காங்க. நிறைய பேர் கேட்டே இருக்கீங்க, ஸ்கூல் எக்ஸ்டெண்ட் பண்ணால் நல்லா இருக்கும் ப்ரோ. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் லீவே எக்ஸ்டெண்ட் பண்ண வேணாம் ப்ரோ, ஸ்கூல் லீவ் பண்ணால் நல்லா இருக்கும் ப்ரோ நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. ஸ்கூல் லீவ் எக்ஸ்டெண்ட் பண்ணுமா இல்லை வேணாமான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இருக்கட்டும், ஆஃபீஸ் அனௌன்ஸ்மெண்ட் பார்த்துடலாம். நாளைக்கு உங்களுக்கான பள்ளிகள் திறப்பு பண்ண அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியிட்டாங்க, ஆல்ரெடி வெளியிட்டாங்க. ஸோ உங்களுக்கு பள்ளிகளை பண்ணால் உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ண வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இதுக்கு மேலே அனௌன்ஸ்மெண்ட் வரது கொஞ்சம் வாய்ப்புகள் கம்மி தான், ஒரு 10% 20% தான் இருந்துட்டு இருக்கு. ஸோ பார்க்கலாம் பொறுத்திருந்து. பட் நாளைக்கு மேக்ஸிமம் உங்களுக்கு பள்ளிகள் திறப்பு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிட்டாங்க, ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு அக்டோபர் 7 நாளைக்கு உங்களுக்கு பள்ளிகள் திறப்பு. அந்த 9 நாள் லீவ் பண்ணால் கண்ண மூடி டக்கு டக்குன்னு போயிருச்சுப்பா. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும், பள்ளிகள் திறப்பு நாளைக்கு சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் உங்களுக்கு இந்த மாதம் எண்டிங் அண்ட் அடுத்த மாதம் உங்களுக்கு மழை கொட்ட கொட்டன்னு கொட்ட போகுது. October ending, November and December ஃபுல்லாக உங்களுக்கு மழை ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்க போகுதுப்பா. முக்கியமான மாவட்டங்கள் சென்னை, தூத்துக்குடி, காஞ்சிபுரம் இந்த மாதிரி மாவட்டங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கொட்ட போகுது. நம்முடைய தமிழக ஆய்வு மையமே பார்த்தீங்கன்னா வானிலை ஆய்வு மையமே அதிகாரப்பூர்வமாக சொல்லிட்டாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா போன வருஷத்தை விட இந்த வருஷம் 111 மடங்கு பார்த்தீங்கன்னா மழை பார்த்தீங்கன்னா எச்சா பெய்யுன்னு சொல்லியிருக்காங்க. 1 இல்லை, ஒரு மடங்கு இல்லை, 2 மடங்கு இல்லை, 111 மடங்குலாம் நினச்சி பாருங்க. போன வருஷமே பார்த்தீங்கன்னா சென்னை, தூத்துக்குடிலாம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு தண்ணி தேங்குன்னு நினச்சி நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வரலாற்றுக்கான மழை பெஞ்சுது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 111% பார்த்தீங்கன்னா மழை பார்த்தீங்கன்னா எச்சா தேங்கி நிற்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு தயார் நிலையாக பார்த்தீங்கன்னா இப்போ 36 படகுகள் பார்த்தீங்கன்னா இப்போயே புதுசாக வாங்கி வேறு எப்படி சொல்கிறது ஸ்டாக்கில் வச்சிருக்காங்க. ஸோ 36 படகுகள் பார்த்தீங்கன்னா புதுசாக வாங்கி வச்சிருக்காங்கன்னா அப்போ சென்னை நிலைமை நினச்சி பாருங்க, எந்த அளவுக்கு மழை பெய்ய போகுது, எந்த அளவுக்கு மக்கள் பாதிக்கப்பட போகிறாங்க. ஸோ மக்கள் பாதிக்கப்படக்கூடாதுன்னு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு மழை வரப்போகுதுன்னு பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து கவனமாக இருங்க, பேரண்ட்ஸ் கூட சேஃபாக இருங்க. மழை டைமில் வெளியே போகாதீங்க ஸ்டூடெண்ட்ஸ். அதே மாதிரி படிக்கிற மாதிரி இருந்தால் முன்கூட்டியே படிச்சுக்கோங்க. இந்த பப்ளிக் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருக்கீங்க தெரியுமா, 10th 11th 12thலாம் இப்போயே கொஞ்சம் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா மழைனால பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பாதிக்கப்பட வேண்டிய இது வாய்ப்புகள் இருக்குது. கரண்ட்லாம் கட் ஆயிரும். ஸோ படிக்க முடியாது. ஸோ ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது அப்பப்போ இப்போயே படிச்சு வச்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ அதே போல் தான் 6th to 9th அவ்வளோக்கா நீங்கள் படிக்க தேவையில்ல. பட் பார்த்து நீங்கள் சேஃபாக இருக்கணும், ஓகேவா? ஸ்கூல் லீவ் ஜாலியாக வரப்போகுது அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு ஜாலியாக இருக்கும். ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அப்படி தான் இருக்கும். மழை வந்தால் எப்படா லீவ் விடுவாங்கன்னு சொல்லி ஜாலியாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் எப்படி சொல்கிறது, அதை நினச்சி பார்க்கணும். நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க, அதெல்லாம் நினச்சி பார்க்கணும் நம்ம. ஸோ பார்த்து கவனமாக சேஃபாக இருங்க. உங்களுக்கு ஸ்கூல் லீவ் எக்ஸ்டெண்ட் பண்ணால் நம்மளுடைய சேனல் உங்களுக்கு ஆஃபீஸில் நியூஸ் வந்துடும், ஓகேவா? நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க, ஓகேவா? So suppose school leave extend பண்ணனா நான் கமெண்ட் இந்த வீடியோ கொடுக்குறேன். அந்த கமெண்ட் பாக்ஸ்லையும் நான் மென்ஷன் பண்ணுறேன், அந்த வாட்ஸ்அப் சேனல்லையும் மென்ஷன் பண்ணுறேன், ஓகேவா? ஸோ வேறு டவுட்ஸ் இருந்தால் மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கப்பா, ஓகேவா? ஸோ ஓகே சில குட்டீஸ், that's it நினைக்கிறேன். Wish the very all the best. நல்லபடியாக படிங்க, பார்த்து சேஃபாக இருங்க, ஓகேங்களா? ஓகே சில குட்டீஸ், பை ஸ்டூடெண்ட்ஸ், பாய்.